ஜாய் கிறிஸ்டில்லாவுக்கு சில கருத்துக்கள் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய வீடியோ நம்ம பார்த்துருப்போம். அவங்க தரப்புலேருந்து அழுதுகிட்டு லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. மாதம்பட்டி ரங்கராஜ் அந்த குழந்தை என்னுடைய குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுதுகிட்டு வீடியோ போட்டிருந்தாங்க. நான் சிசேரியன் ஆகி 4 டேஸ் தான் ஆகுது, இன்னும் என்னை வந்து கஷ்டப்படுத்துறாரு அப்படிங்கிறதெல்லாம் இப்போ பார்த்தோம். நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம் அந்த வீடியோவை. ஸோ அவங்களுக்கு நம்ம வந்து சில விஷயங்களை சொல்ல போகிறோம். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் எங்களுக்கு தெரியும், நீங்கள் வந்து எதிர்கொள்ளும் அத்தனை வலிகளும் மன கஷ்டங்களும் மிக முக்கியமாக காரணமாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் எடுத்த ஒரு தவறான முடிவு என்பதை நீங்கள் முதல்ல ஒப்புக்கொண்டு தான் வேணும். மாதம்பட்டி ரங்கராஜுக்கு ஏற்கனவே திருமணமாகி குடும்பம் இருக்கும் நிலையில நீங்கள் அவரோடு காதல் கொண்டு திருமணம் செய்து கொண்டது சட்டப்படியும் தார்மீக ரீதியாகவும் ஒரு மிகப்பெரிய தவறுதான. இந்த உண்மை கசப்பானது என்றாலும் இதுதான் உங்கள் பிரச்சனையின் முக்கியமான ஒரு ஆரம்ப புள்ளியே இருந்திருக்கு. ஏற்கனவே ஒருவர் திருமண பந்தத்தில் இருக்கும்போது அவருக்கு துணை போவது என்பது சம்பந்தப்பட்ட அனைத்து குடும்பங்களுக்கும், குறிப்பாக முதல் மனைவி மற்றும் அவர்களின் குழந்தைகளுக்கு செய்யும் அநீதியாகும். இந்த தவறை நீங்கள் செய்தால்தான் இன்று உங்களுக்கு ஆதரவாக யாரும் பேசுவதற்கு தயங்குறாங்க. ஸோ யாரும் பேச மாட்டேங்காங்க, யாருமே ரங்கராஜை ஏற்று கேள்வி கேட்க மாட்டேங்காங்க சொன்னீங்களா, அதுக்கு இதுதான் காரணம். நீங்கள் செய்த தவறுக்கு நீங்கள் இப்போது மிக கடுமையான விலையை கொடுத்து கொண்டிருக்கீங்க. ஆனால் உங்கள் காதல் கண்மூடித்தனமானது. ஒரு கட்டத்தில் அவர் உண்மையாக இருப்பார், என்னை விட்டு போக மாட்டார் என்று நீங்கள் நம்பியதன் விளைவுதான் இந்த ஏமாற்றம். உங்கள் நம்பிக்கை தவறாக போனது. இப்போது அவர் உங்களையும் உங்கள் குழந்தையும் நிராகரிக்கிறாங்க. இது உங்களின் தவறான முடிவால் வந்த விளைவாக இருக்கலாம். ஆனால் அந்த குழந்தைக்கு நீங்கள் செய்த துரோகி அல்ல. உங்கள் குழந்தையின் மீதான அன்பு உண்மையை. அவர் யாராக இருந்தாலும் உங்கள் கருப்பையில் சுமந்து சிசேரியன் அறுவையின் வலியில் இருந்து மீட்டெடுத்து நீங்கள் பெற்றெடுத்த குழந்தை அவர். உங்கள் தாய்மை உன்னதமானது. அந்த குழந்தையை அவர் நிராகரித்தாலும் உங்கள் தாய்மை நிராகரிக்க முடியாது. உலகம் உங்களை காயப்படுத்தும், படுத்ததான் செய்யும். தப்பு செய்தவளுக்கு இது தேவைதான் என்று பேசும். ஆனால் இந்த கசப்பான வார்த்தைகள் எல்லாம் தூக்கி எறியுங்க. உங்கள் மகனின் முகத்தை பாருங்கள். உங்களுடைய கவனம் இந்த விமர்சனங்கள் மீதோ அல்லது உங்களை தவிர்க்கப்பட்டவர் மீதோ இருக்கக்கூடாது. தவறு செய்துவிட்டோம் என்று அழுது கொண்டிருப்பதை விட விட்டுவிட்டு இனி இந்த தவறை எப்படி சரி செய்வது என்று யோசியுங்கள். நீதிமன்றத்தின் வழியில் நியாயமாக போராடுங்கள். ஆனால் தீர்ப்பு எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு உங்கள் மகனுக்காக எழுந்து நில்லுங்கள். தைரியமாக இருங்கள் ஜாய் கிறிஸ்டில்லா. உங்கள் குழந்தைக்கு நீங்கள் தான் உலகம். உங்களை கைவிட்டவர் அல்ல. உங்கள் குழந்தையை வளர்க்கும் தாயாக நீங்கள் வாழ வேண்டும்.